வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. செங்குன்றத்தில் காவல்துறையினரின் சோதனையில் வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான எழுபத்தி ஐந்து கிராம் மெத்தமெட்டமைன் போதைப் பொருள் பறிமுதல். இரண்டு பெண்கள் உட்பட நான்கு பேர் கைது. திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அடுத்த வண்டிமேடு பகுதியில் செங்குன்றம் ஆய்வாளர் விஜயகுமார் தலைமையிலான காவல்துறையினர் தீவிர சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது அங்கு சந்தேகத்திற்கிடமான வகையில் நின்றிருந்த இருவரை பிடித்து நடத்திய விசாரணையில் தடை செய்யப்பட்ட பத்து கிராம் மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் இருந்தது தெரியவந்தது. தொடர் விசாரணையில் அருகே உள்ள வீடு ஒன்றிலிருந்து அதனை வாங்கி வந்ததாக தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று குறிப்பிட்ட வீட்டில் ஆய்வு செய்தபோது அங்கு தடை செய்யப்பட்ட அறுபத்தி ஐந்து கிராம் மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் கண்டறியப்பட்டு பறிமுதல் செய்தனர். ஒட்டுமொத்தமாக ரூபாய் மூன்று லட்சம் மதிப்புள்ள எழுபத்தி ஐந்து கிராம் மெத்தமெட்டமைன் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. தடை செய்யப்பட்ட மெத்தமெட்டமைன் போதைப் பொருள் வாங்கி வந்து விற்பனை செய்ய முயன்ற மதிவாணன் இருபத்தி எட்டு வயது, மணிவண்ணன் இருபத்தி ஏழு, ஷர்மா ஃபாத்திமா முப்பது, கௌசியா முப்பத்தி ஐந்து ஆகிய நான்கு பேரை கைது செய்த போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.